கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் சங்கீதங்களின் புஸ்தகம் 94:11. மனுஷனுடைய யோசனைகள் வீணென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, மனிதனுடைய யோசனைகள் குறுகியதாகவே இருக்கும். எப்பவுமே அவங்க யோசனை குறுகியதாகவே இருக்கும். அதனாலதான் தேவன் அதை அறிந்திருக்கிறாராம். அதனாலதான் நீங்களும் நானும் கர்த்தரிடத்திலே போய் நிற்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதனால நான் உனக்கு போதித்து நான் உனக்கு ஆலோசனை தருவேன், நான் யோசனையில் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. யோசனையே பெருசா இருக்கும். ஆண்டவருடைய யோசனை நம்மளை கொண்டு பெரியதா இருக்கும். ஆனா மனுஷனுடைய யோசனைகள் எல்லாம் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப நம்ம யோசிக்கணும், கர்த்தருக்குள்ள யோசிக்கணும். அவருக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு ஆண்டவரே என்று நாம் யோசிக்கும் போது அந்த காரியத்தை கர்த்தர் ஜெயமாய் மாற்றி தர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதனாலதான் அவர் சொல்றார், மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். நம்ம யோசிப்போம், நிறைய காரியங்களை நம்ம யோசிப்போம். ஆனா சில காரியங்கள்லாம் நமக்கு நடக்கவே நடக்காது. ஏன் நம்ம நினைச்சு நடக்கல? அதான் வீணென்று கர்த்தர் அறிந்திருக்கிறாரே. அவருக்கு தெரியும், நாம இப்படி போய் அப்படி வந்துடலாம், இப்படி போட்டு அப்படி சம்பாதிச்சிடலாம், இதை இப்படி பண்ணி அதை அப்படி பண்ணிடலாம் அப்படி சொல்லி நம்ம நினைப்போம். அவர் இது வீணுப்பா, இது பிரயோஜனம் இல்லை, அது உனக்கு ஆசீர்வாதமா இருக்காது, நீ என்னை விட்டு விலகி போயிருவ. அதனால தேவனுடைய பிள்ளைகளே, யோசனையில் பெரியவர் கர்த்தரையே நாம் பார்க்க வேண்டும். அவர் யோசனை பெரிய மகா ஆழமானவைகள். யோசேப்பை குறித்த ஒரு யோசனையை பாருங்களேன், பிரதம மந்திரியா உயர்த்திட்டார். யோசேப்பு காவல் கிடங்குல கிடக்கும் போது நினைச்சார், ஐயோ ஏன் தாங்க வந்து கிடக்குற. அவர் யோசனையை பாருங்க. ஆனா தேவன் அவங்க சகோதரர்களுக்கு போஷிக்கத்தக்கதாய் உயர்த்தி விட்டார். அவர் யோசனை பாருங்க, எவ்வளவு பெரிய யோசனை. தானியேல், சாத்ரா இவங்கெல்லாம் சிறைபிடிக்கப்பட்டு தான் போனாங்க. ஆனா அவர் யோசனை பாருங்க, தானியேல் ராஜாவுக்கு அடுத்த கொலு மண்டபத்துல இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் யோசனை பார்த்தீங்களா? அதனால உங்களை குறித்த திட்டங்கள், உங்களை குறித்த எண்ணங்கள், என்னை குறித்த எண்ணங்களை நாம நினைப்பதை காட்டிலும் தேவன் நினைப்பது ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். தேவன் செய்தால் ரொம்ப எளிமையா நமக்கு முடிஞ்சிடும் பிரியமானவர்களே. அதனாலதான் பைபிள் சொல்லுது, மனுஷனுடைய யோசனைகள் வீண் என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனால நம்மை முழுவதும் கர்த்தரையே சார்ந்திருப்போம். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். எங்கள் யோசனை வீணென்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீரே எங்களுக்கு யோசனை செய்து உங்க சித்தத்தின்படியே எங்களை நடத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.